என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இந்த 41ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அநேக வாக்குத்தத்தங்கள் உண்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முத்துக்கள் போன்ற வசனங்கள். அந்த முத்துக்களை நாம் என்ன செய்யணும்? நம்ம சொத்தாக எடுத்துக்கொள்ளும்போது நமக்கு அது வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக அமையும். ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அதை வாசித்து நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தான் கர்த்தர் இந்த வார்த்தைகள் நமக்காக வச்சிருக்கிறாரு. நம்ம அதை என்ன செய்யணும்? வாசிக்கணும், தியானிக்கணும், சுதந்திரித்து கொள்ளணும். 9ஆம் வசனம் பாருங்க. நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? நம்மளாம் எங்கே கிடந்தோம்? பூமியின் கடையாந்திரங்களில் கிடந்தோம். ஒன்றுக்கும் உதவாதவர்களாக, கடையாந்திரங்களில் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்களாக, அற்பமானவர்களாக நாம் கடந்தோம். ஆண்டவர் நம்மை கடையாந்திரத்திலிருந்து எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து நம்மை அழைத்து வந்து நம்ம என்ன செய்தாராம்? பெருமைப்படுத்துகிறார். என்ன சொல்கிறார்? நீ என் தாசன் அப்படிங்கிறார். பாருங்க, இந்த உலகத்தை சர்வ உலகத்தையும் சர்வ அண்ட சராசரங்களையும் எல்லா உயிரினங்களையும் கடல், காற்று, மழை, எல்லாம் அஸ்திபாரம் எல்லாமே அவருடையது. எல்லாம் உண்டாக்கினவர் நம்ம பார்த்து சொல்றார், நீ என் தாசன் அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம மேலே அவர் எவ்வளவு பிரியமாக இருக்கிறார் பார்த்தீங்களா? நம்ம எவ்வளவு நேசிக்கிறார் பார்த்தீங்களா? நம்ம மேலே எவ்வளோ தாகமாக இருக்கார் பார்த்தீங்களா? நீ என் தாசன் அப்படின்னு சொல்றாரு. நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ என்னை தெரிந்து கொள்ளலை, ஆனால் நான் உன்னை என்ன செய்தேன்? தெரிந்து கொண்டேன். என் தாயின் கருவிலேயே நீ என் மகன், என்ன எனக்காக பிரித்து எடுக்கப்பட்டவன் என்று சொல்லி நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நான் உன்னை வெறுத்து விடவில்லை. நான் உன்னை வெறுக்கலப்பா, நீ என்ன செஞ்சாலும் நான் உன்னை நேசிக்கத்தான் செய்கிறேன் அப்படிங்கிற பிதாவே அப்படி சொன்னார்னா குமாரன் எப்படிப்பட்டவராக இருப்பார், பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? இதெல்லாம் பிதாவின் மூலமாக கொடுக்கப்பட்ட வார்த்தைகள், பிதாவின் காலத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள். அப்போ குமாரன் வெளிப்படும் முன்னால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள். அப்பவுமே இவ்வளவு ஒரு பிதா வந்து அவர் வந்து எப்படி இருந்தாருன்னா, பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்று நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் மக்களை வந்து பாவத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கு அப்படி வந்து அவர் நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்தார். ஆனால் அதே பிதா தான் என்ன சொல்றாரு, இப்போ நம்ம மேலே அன்பு வைக்கேன் அப்படிங்கிறாரு. நான் உன்னை வெறுத்துடலப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா குமாரன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? பிதாவே எப்படி இருந்தாருன்னா குமாரன் அவரிலும் மேலான தயையும் அன்பும் உள்ளவர். பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? அதுக்கு மேலாக நம்ம மேலே கருணையும் கரிசனையும் காட்டுகிற பரிசுத்த ஆவியானவர். நாம் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள் பார்த்தீங்களா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் கிருபை நம்மளோட எப்பவும் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த அளவு வாழ முடியுது. அதான் சொல்றார், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். நான் தான்ப்பா உன்னை தெரிந்து கொண்டேன், நீ எனக்கு தெரிந்து கொள்ளலை, ஆனால் நான் தான் உன்னை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு. ஆபிரகாம் கூட சிலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார், அவ அப்பா கூட உட்காந்துக்கிட்டு. ஆண்டவர் பார்த்தாரு, ஆபிரகாமே என்ன செய்தார்? தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு அழைத்தார். பேர் சொல்லி அழைத்து அவரை பெரியவனாக்கினார், பெரியவன் ஆக்கினார். பேர் சொல்லி அழைத்து அவனை பெரியவனாக்கினார். அப்படிப்பட்ட தேவன் அவர். குனிந்து தூக்கினீரே பெரியவனாக்கினீரே, குனிந்து தூக்கினீரே பெரியவனாக்கினீரே, அளவே இல்லாமல் ஆசீர்வதித்தீரே, அளவே இல்லாமல் ஆசீர்வதித்தீரே. மறப்பேனோ மறந்து போவேனோ, மறப்பேனோ மறந்து போவேனோ, நித்திய இல்லம் நோக்கி தொடருகின்றேன். ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான் அப்படின்னு சொல்லி கருவினிலே தாயின் கருவினிலே உருவான நாள் முதலாய் கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே அப்படின்னு ஒரு அழகான பாட்டு ஒரு பக்தன் பாடுவார். கருவிலே நம்மை தெரிந்து கொண்டு நம்மை வெறுக்காமல் நம்ம வழி நடத்தி நம்மை ஆசீர்வதித்து நம்ம என்ன சார் குனிந்து தூக்கி நம்ம கடையாந்தரங்களை கடந்தோம், நம்மை தூக்கி பெரியவனாக்கி அளவே இல்லாமல் ஆசீர்வதித்த தகப்பன் நம்முடைய தகப்பன். நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்ம வெறுக்கலை, நான் உன்னை வெறுக்கலை அப்படிங்கிறார். அப்போ அவன் நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் மேலே காட்டின கரிசனைக்காக, இரக்கத்துக்காக, அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீங்கள் தான்ப்பா. மழை இல்லாமல் எங்களுக்கு யாராலும் எங்களுக்கு செய்ய முடியாது. நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து என்னை எடுத்து என்னை அழைத்து, என் தாசன் நீ, என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்தவரே நன்றி.